ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மீன் குழம்பு தாளிக்க போகிறேன். ஸோ மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா ஷீலா மீன் எடுத்து வச்சிருக்கேன். ஷீலா மீன் வந்து குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான் வைக்க போகிறேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மாங்காய் வச்சிருக்கேன். பசங்களுக்கு மாங்காய் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆஃப் மாங்காய் வச்சிருக்கேன். ஸோ மீன் வந்து ரெடியாக கழுவி ரெடியாக வச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கு தக்காளி வெங்காயம் வந்து பேஸ்ட் அரைச்சிக்க போகிறேன். ஸோ அதனால பத்து சின்ன வெங்காயம் ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நான் போட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த இந்த மீன் வந்து நான் வந்து ரெண்டு லெமன் சைஸ் புளி எடுத்துருக்கேன். ஸோ ரெண்டு லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். புளி ஊறட்டும். நான் வந்து வடகம் போட்டேன். அந்த வடகம் ரெடியாக இருக்கு. ஸோ இந்த வடகத்தை போட்டு தான் மீன் குழம்பு தாளிக்க போகிறோம். தாளிக்கும் நான் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து நான் ரெண்டு ரூபா பிரிச்சு எடுத்துட்டேன். ஒரு ஆறு ஏழு பீஸ் வந்து வறுக்கிறதுக்கும் இது குழம்பு பிரிச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து வறுக்கிற மீன் என்ன ஆட் பண்ண போகிறோம் பார்க்கலாமா? நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஃபிஷ்க்கு ஏற்ற மாதிரி சால்ட். சால்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்சு கேசரி போட்டு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு கேசரி போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா மிளகாத்தூள் நமக்கு திரிஞ்சு போகாது, ஆயில் அப்படியே ஒட்டிக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டோம்னா. ஸோ அதனால நான் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தனி மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இருக்குது. அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எனக்கு காரம் இருக்கும், அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அரை ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு நம்ம வந்து பிசைஞ்சு தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. ஸோ ஆயில் விட்டு நான் இந்த மீனை பிசைஞ்சு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் ஊற்றி நம்ம மசாலா பிசைஞ்சிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிசைஞ்சிட்டோம். நல்லா ஆயில் ஆயில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி இருக்குது. இது அப்படியே நம்ம எடுத்து நான் ஃப்ரீசரில் வச்சிடறேன். நான் இது நாளைக்கு தான் வறுக்க போகிறேன். ஸோ நான் இதுக்கு மசாலா தடவி வச்சிடறேன். எல்லாம் உள்ள சாதம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மீன் குழம்பு தாளிக்க போகிறோம். பாருங்க, ஒரு வெங்காயம் நான் பொடிச்சா கட் எடுத்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா வச்சிருக்கேன். ப்ளஸ் ஒரு தக்காளி வச்சிருக்கேன். புளி வந்து கரைச்சி ஒரு பக்கம் வச்சுட்டேன். ஓகேங்களா? மீன் ரெடியாக இருக்குது. நம்ம அடுத்த பக்கம் வைப்போம். எப்படி செய்ய தாளிக்கிறது அப்போ.